வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப பிரமாதமா இருக்கும்.
நம்ம ரெண்டு பேரும் கேஸ பத்தி டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு குண்டு ராட்சச வெளில போயிருக்குன்னு சொன்னியே, அதுதானா?
ரெஸ்ட் is like ரஸ்டிங்னு எனக்கு தெரியும்.
மாளிகை வாழ்க்கையை மிஸ் பண்ணலையா? கவர்னர் வாழ்க்கைய?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
மிஸ்லாம் பண்ணல. நான் இங்க மக்களை அதிகமா மிஸ் பண்ணதுனால அதை மிஸ் பண்றதா எனக்கு தோணல.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
நான் சொன்ன மாதிரி ஒரு மாளிகை வாழ்க்கை மாளிகை வாழ்க்கை தான்.
நீ எதுக்கு கணக்கு கசிக்கிட்டு இருக்க?
சார், அவ என் பொண்ணு தான் சார்.
என்னது?
அது என் பொண்ணு தான் சார்.
வெக்கமா இல்ல? இன்னும் அவ்வளவு பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கிய.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
சுற்றி பாதுகாவலர்கள், அலுவலர்கள், முன்னால பத்து கார், பின்னால பத்து கார்.
மறக்க முடியல.
ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கு. எனக்கு எதுவுமே கொடுத்து வைக்கலப்பா.
இல்ல, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இவன் இவன் நேற்று ஏர்போர்ட்ல போகும்போது எனக்கு அதில் கொஞ்சம் தோணுச்சு. ஏன்னா நான் ஃப்ளைட்டுக்கு பக்கத்தில் என் கார் வரும்.
டேய், உன்னோட யோக்கியத்துக்கு நீ எல்லாம் ஃபிளைட்ல ஏறலாமா? ஆனா நீ அவனோட ஃபிளைட்ல ஏறி டெல்லி வரைக்கும் போயிருக்க. என்னடா நினைச்சிட்டு இருக்க நீ?
எனக்கு வந்து ஃப்ரிஸ்கிங் கிடையாது. ஆனால் நேற்று எல்லாரையும் மாதிரி நான் போக வேண்டி வந்தது. பட் நான் வருத்தப்படலை. ஆனால் எவ்வளோ ப்ரிவிலேஜஸில் இருந்திருக்கும் அப்படின்றத நான்
எவ்வளோ பேர் கேட்டாங்க.
அப்புறம் ஏன் பாஸ் அழுவுறீங்க?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
இதை விட்டுட்டு வந்துட்டீங்களேம்மா.
ஆமாம், கேட்குறாங்க. பட் ஆனால் அந்த அந்த ப்ரொப்போர்ஷன் குறைவாக தான் இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அதில்.
நானே வருத்தம் தாங்க முடியாம பூ போட்டுட்டு இருக்கேன், அதையே நோண்டி நோண்டி ஞாபகப்படுத்துறேன்.
இப்போ வந்து அதில் விட்டுட்டு வந்துட்டீங்கன்றது எங்களோட வந்துட்டீங்க, அது நாங்கள் இதை எதிர்பார்த்ததுன்னு சொல்கிற எண்ணிக்கை அதிகமாக இருக்கும்போது எனக்கு மகிழ்ச்சி.
என்னை யாரும் தேட வேண்டாம் அப்படின்னு எழுதி வச்சுட்டு எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு
போயிட்டே இருப்பேன்.
ஏன் மனசு உடைஞ்சு பேசுற?
உண்மை.
பழக்க தோஷத்துல யார் எங்கே கை கழுவ இளநீர் எங்கே, முகம் கழுவ பன்னீர் எங்கேன்னு கேட்கலையா?
இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு முடிவு பண்ணிடுவோம். உட்காரு உட்காருங்க இதே மாசம் மாசம் நமக்கு சங்கடமா இருக்கு.
உட்காரு.
இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு முடிவு பண்ணிடுறது.
தண்ணீர் இங்கேன்னு எனக்கு தெரியும். அதனால அதுதான் நம்மளோட தண்ணீரை நாமளா எடுத்து நாமளா கழுவுறது தான் யதார்த்தம் என்று எனக்கு தெரியும்.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
நான் இன்னொன்னு நான் சொல்றேன். நான் ஆளுநராக இருக்கும்போதே சில வசதிகளை நான் தவிர்த்தே இருந்தேன். கூட ரெண்டு, ஆமா, ரெண்டு பணியாள் வரலாம், பெண்கள் பணியாள் வரலாம்.
நீ ஏன்டா பதற? நானே பதறல, நீ ஏன் பதற? இரு காப்பான்.
நமக்கு வந்து ஆடை அலங்காரத்துக்கு அவங்க முழுசா அவங்க நம்ம கூட இருக்கலாம். ஹேர் ட்ரெஸ்ஸர் வச்சுக்கலாம், இவங்க டிசைனர் வச்சுக்கலாம்.
நீங்க புடவை கட்டிட்டு அவங்க முன்னாடி நின்னீங்கன்னா அசிங்கமா இருப்பீங்க.
இதெல்லாம் நான் தவிர்த்தேன். ஏன்னா அது வந்து ஒரு தற்காலிகமான வாழ்க்கைன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
ஒரு மாசம் சூரியன் ரொம்ப சுட்டரிச்சிருச்சோ.
ஏன் அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க?
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம்.
என்னது?
என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க.
இல்ல, சூரியன் சுட்டரிக்காது என்னன்றதுக்காக தான் வெயில நான் அலைஞ்சேன். மத்தவங்களை விட சூரியன் என்ன ஒண்ணும் செய்ய முடியாது அப்படின்றதுதான்.
கதையா சொல்லிட்டு இருக்க, கோரத்தை கொட்டாய் விடுறீங்க.
சூரியன் சுட்டரிக்காது என்னன்றதுக்காக தான் வெயில நான் அலைஞ்சேன். மத்தவங்களை விட சூரியன் என்ன ஒண்ணும் செய்ய முடியாது.
என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
முப்பத்தொன்பது டிகிரி, முப்பத்தொன்பது டாக்டர்.
ஆமா, முப்பத்தி ஒன்பது. என்ன பொறுத்த வரைக்கும் நாற்பது டிகிரி.
ஐயோ காட்டாடி பல்லு. ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா. உன்னால மூடவும் முடியாது. சத்தியமா இனிமே உன்னை நான் சிரிக்க சொல்லவே மாட்டாத்தா.
ஏன்னா நான் எங்க இருந்து வந்தனோ நாற்பது டிகிரி வேற இல்ல, புதுச்சேரி வேற.
இலை இருந்தா கொஞ்சம் குளிர்ச்சியா இருந்திருக்கும்ல.
சிரிங்க.
இல்ல, தாமரை மலரும் போது அது அது வந்து வீரியத்தோட மலரும் போது எதுவும் பக்கத்துல இருக்க வேண்டிய தேவையில்லை.
நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, சொல்ல பாரு, ஏகத்தாளத்தை பாரு.
இலை போட்டிருந்தா விருந்து கிடைச்சிருக்கும்ல. இலை கூட இருந்தா, இலை போட்டிருந்தா. இது என் சொந்த டைலாக் இல்ல, உங்கள்கிட்ட திருடின டைலாக் போன இன்டர்வியூல.
கண்டிப்பா நீங்க பேசுறத வச்சுதான் அவங்க எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அட ஏன் வாய்தானா?
அதான் சொன்னேன், ரெட்டை இலை வேணாம், தாமரைக்கு வட்டையில போதும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி
உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உருட்டுறீங்க. ம்
கணக்குகள், யதார்த்தங்கள், சூழ்நிலைகள், அரசியலை பற்றிய ஒரு நிகழ்வுகள், இதையெல்லாம் வச்சு முடிவெடுக்க வேண்டியிருக்கும்.
பத்து ரூபா வாங்கிட்டு போற கேசியா, அதுக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்கான்.
அதனால் அப்படிப்பட்ட எடுத்த முடிவு மட்டும் இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி முற்றிலுமாக மோசமாகவும் போவாது, நிச்சயமாக நல்ல எண்ணிக்கை வரும் என்று நான்.
இது ஏதோ காமெடி பேசுறா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
சேர்ந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா வந்திருக்கும்.
ஏங்க அவ சொல்றது நியாயம் தானே?
ஒரு எண்ணிக்கைன்றது வந்து இப்போ எதிரணியை நாம என்ன சொல்றோம், அவங்க வந்து ஒட்டுமொத்தமாக இணைப்பாக இருக்கும்பொழுது அவங்களோட சதவீதம் அப்படியே இருக்கிறது அப்படின்னு.
இந்த ஊர்ல நடக்கிற எல்லா முட்டாள்தனத்துக்கும் காரணம் அவர் தான். அவர் மட்டும் இல்ல, இந்த அறவே கடன்கள் இனிமே அப்படி நடக்காம பாத்துக்கிறேன் மேடம்.
அவங்களோட சதவீதம் அப்படியே இருக்கிறது அப்படின்னு. இது வந்து ஒரு பரிசோதனை களம் தானே. இப்போ எவ்வளவு ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்போது எவ்வளவு வாக்குகள் வந்தது, பிரியும் போது அவர்களுக்கு எவ்வளவு போகுது, நமக்கு எவ்வளவு போகுது.
இந்த பார், இந்த எச்சு பேச்செல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆமா,
இதெல்லாம் ஒரு பரிசோதனை களம் தான்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
ஆனா சில நேரங்களில் அரசியலில் பரிசோதனைகளுக்கும் ஈடுபட்டு அது போர்க்களமாக மாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கும்போது அதை ஏற்றுக்கொண்டு தானே ஆக வேண்டும்.
இனிமேல எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க. மாணிக்கம்.
உதாரணத்துக்கு தென்சென்னையே எடுத்துப்போம். tamilisai போட்டி, அதிமுக ஆதரவு, எல்லா கட்சிகளும் இருந்த கட்சிகள்லாம் கூட இருந்தது அப்படின்னா
ஐயோ கேட்க கூடாத கேள்வியை கேட்கிறாரே, நானும் சொல்ல முடியாது.
வெற்றி இன்னும் இலகுவா இருந்திருக்கும் அப்படிங்கிற கணிப்புகள் இருக்கு.
இலகுவா இருக்கும், ஆனா இலையால இலகு வேண்டான்னு தான் முடிவு பண்ணது.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
இலைகளால் அந்த இலகு வேண்டாம், நாமளே அந்த நம்மளோட வந்து
என்ன ஆட்டாக நின்னுட்டு இருக்க?
உன்னை நீ பட போற முட்டாள்தனம் பார்க்க தான் நிக்கிறேன்.
என்றா முணங்குற?
தாமரை வந்து தண்ணி எப்படி தண்ணி உயர உயர தாமரை உயருமோ அது மாதிரி உயர்ந்து கொள்ளலாம்னு சில நேரங்களில் எடுக்கப்பட்டது.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
வேணான்னு இன்னைக்கு சொல்றீங்க, வேணும்னு விரும்பின காலம் எலெக்ஷன் நெருக்கத்துக்கு வரைக்கும் இருந்தது தானே.
அது பெரிய தொல்லை. காலம் வராதப்பா.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
உங்க தலைமையும் கூட விரும்பியது அப்படிங்கிறது யதார்த்தம்
இல்லை. விரும்பியதுன்னா இப்போ
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் என்டிஏ கூட்டம் கூட்டும் பொழுது
அவன்கிட்ட போய் கேட்டு வந்துருவோம். ஒரு நிமிஷம் இந்த வந்துடுறேன், கொஞ்சம் இருங்க.
அதிமுகவின் பொதுச் செயலாளர்லாம் கலந்து கொண்டது உண்மை. அது வந்து யதார்த்தமானது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதற்கு பின்பு அரசியல் சூழ்நிலை,
ஆயிரம் பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்லை.
நம் கட்சியை நாமே பலப்படுத்த வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை, நிச்சயமாக பலம் கூடியிருக்கிறது என்ற நம்பிக்கை.
மாமா மாமா
மக்கள் நமக்கு ஆதரவு தருவார்கள் என்று இன்னொரு காலகட்டத்தில் திராவிட கட்சிகள் இல்லாத ஒரு தேசிய இயக்கமாக உருவெடுக்க வேண்டும் என்று நெடுநாளைய பாரதிய ஜனதா கட்சியின் ஆசை.
என்ன போக்கு போக்கு, எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
இதையெல்லாம் வைத்து முடிவெடுத்தது தான் அது தவறு என்று நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஏதாவது ஒரு காலகட்டத்தில் முடிவெடுத்து அந்த மாற்றுப்பாதையை ஏற்றுப்பாதையாக ஏற்றுக்கொண்டு போக வேண்டியதுதானே நமது காரணமாக இருக்க முடியும்.
பூங்கிற உங்க பேருக்கு தகுந்த ஆப்ல உங்க காலும் பூ மாதிரியே இருக்கு.
காலத்தில் காக்கா பிடிக்கூடாதுன்னு சொல்லிக்கணும்ல, என்ன மேல
பலம் கூடி இருக்கலாம், ஆனா வெற்றி அடைகிற அளவுக்கு பலம் கூடி இருக்க
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அப்படிங்கிற
இல்ல, வெற்றி அடையக்கூடிய அளவிற்கு சில இடங்களில் கூடியிருக்கலாம், சதவீதத்தை அதிகமாக இருக்கிற சில இடங்களில் கூடியிருக்கலாம். அரசியல் என்பது வெறும் வெற்றிகளை வைத்தே கணக்கிடுவதல்ல.
அடேங்கப்பா, இதுவரையா?
நாம் என்ன ஒரு முடிவெடுத்து வருங்காலத்தில் இந்த மாநிலத்தை காப்பாற்றுவதற்கு.
ஹலோ ஹலோ, பைத்தியக்கார ஆஸ்பத்திரிங்களா? ஆமாங்க. இந்த தேங்காய் முத்துனா மாதிரி இங்க ஒரு பைத்தியம் முத்தி போயிருக்குது, அதை நீங்க வந்து கையோடு கூட்டு போயிருங்க.
இந்த மாநிலத்தில் திருப்பி திருப்பி இந்த திராவிட கட்சிகளின்
இவன் அல்ல கைப்பா அல்ல கைனா எடுப்பு சோறு மிச்சம் மீதி போட்டா தின்னுட்டு எதுக்கு எடுத்தாலும் ஆமா போடுறவன்.
அதே நிழலில் நாம் இருக்க போகிறோமா, இல்லை என்றால் ஒரு மாற்று சக்தியை உருவாக்கி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம்னு ஒரு முடிவெடுத்து.
ஐயோ, முக்கால் சைஸ் முளைச்சதெல்லாம் இந்த மாதிரி பேசுதே, இனி முழுசா முளைச்சது என்ன மாதிரி பேசாது.
திராவிட இயக்கத்துடைய பிரதான சக்திக்கு தானே ஆதரவு. திமுக பிடிக்காதவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க வாக்குகள் ரெண்டு திசையில சிதறும் போது இயல்பான அட்வான்டேஜ் அவங்களுக்கு தான்.
மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். ஏனென்றால் இது மத்திய பாராளுமன்றத்திற்கான தேர்தல்.
என்ன ட்ரெஸ் எடுத்தாலும் சரி, அதுல கொஞ்சம் கூட அந்த காவி கலர் இருக்குமான்னு பார்ப்பேன். இருந்துச்சுன்னா ரிஜெக்டட். காவி தானே, நீ காவி ட்ரெஸ் எடுத்துக்க, நீ சங்கி சங்கின்னு சொல்லி அவமானப்படுத்துறாங்க.
மோடியுடைய ஆட்சியில் வந்து ரொம்ப அராஜகம் நடக்கு.
ட்ரெஸ்லேயே அப்படின்னா கட்சியை நான் எந்த அளவுக்கு நான் சொல்லுங்க பாருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய கிரவுண்ட் ஒர்க்லாம் கேவலமாக பண்ணி வச்சிருக்கானுங்க. அதனால தான் எனக்கு பிஜேபி மேலே எனக்கு பிடிக்காது.
சூரிய ஒளி பட்டாதான் தமிழ்நாடு தாமரை மலரும். சூரிய ஒளி தாமரையில படாது, அப்ப மலராது.